அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷ சுற்றுச்சூழல் தினத்தை புன்னை நடுநிலைப் பள்ளியில் சிறப்பாக கொண்டாடணும். புன்னை நடுநிலைப் பள்ளியோட தலைமை ஆசிரியர், அதன் பிறகு ஆசிரியர், இருபால் ஆசிரியர்கள் இவர்களோடு சேர்ந்து சிறப்பான முறையில் இந்த விழாவை வந்து கொண்டாடணும். மாணவர்களோடு சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடும் போது இந்த விழா வந்து மிக சிறப்பான விழாவாக இருந்துச்சு. பள்ளி மாணவர்களுடன் சேர்ந்து மரக்கன்று நடும்போது எண்ணற்ற சந்தோஷங்கள் ஏற்பட்டுச்சு. அதை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பகிர போகிறேன்.
வீடியோ எடுக்கல. பெருசாக தப்பு. இரு, அங்க போய் பாரு. எங்க எத்தனை அவன் போறான் வரான். இவனாரா? ஆ, இவனாரா? பட்டாங்க போடாடியா. டி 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 எல்லாரும் ஆளுக்கு ஒரு
மாணவர்களோடு சேர்ந்து இந்த மரக்கன்றுகளை நட்டு புகைப்படம் எடுத்து அதை அதன் பிறகு பார்க்கும்பொழுது வந்து ஒரு அனுபவம் வந்து சிறப்பான அனுபவமாக இருக்குது.
வேலை காட்டுகிறான்.
கண்டிப்பாக இந்த மரக்கன்றுகள் வந்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய மரங்களாக வளர்ந்து இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து நிழல் தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். இதில் பழ வகை மரங்களும் நட்டிருக்கோம். என்னென்ன மரம்னா இலுப்ப மரம், அப்புறம் நாவல் மரம், மருத மரம், முருங்கை மரம், அப்புறம் கொய்யா மரம், இது மாதிரி எண்ணற்ற மரங்கள் நட்டிருக்கோம். கண்டிப்பாக இங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து இது ஒரு சிறந்த முறையில் தன்னோட பங்களிப்பை கொடுக்குங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. இந்த பள்ளியை சுற்றுச்சுவர் சுற்றி சுமார் ஒரு 20-25 மரக்கன்றுகள் வந்து நட்டிருக்கிறோம். இந்த மரக்கன்றுகள் வந்து 2025ஆம் ஆண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று தான் நடப்பட்டுச்சு. இந்த விழாவுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்த அண்ணன் பார்த்தசாரதி வழக்கறிஞர், சிறுநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர், சமூக சேவகர், இயலாதோருக்கு உதவும் எண்ணம் கொண்ட உச்ச நட்சத்திரம். இவர் மூலியமாக தான் வந்து நம்ம APM trust உழைத்திடு உதவிடு அமைப்பில் இருக்கக்கூடிய இயற்கை நாயகன் மலைவாசன் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த மரக்கன்றுகள் இந்த பள்ளியின் சுற்றுச்சுவர் ஓரங்களில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது.
இந்த வாய்ப்பை தக்க வச்சு கொண்டு இந்த மரக்கன்றுகளை நட்டே ஆகணுன்றதுக்காக அரும்பாடுபட்டு இந்த குழிகளை தோண்டி மரக்கன்றுகளை பத்திரமா அங்கிருந்து கொண்டு வந்த சுனில், சூர்யா, அப்புறம் ராகுல் இவங்க வந்து இந்த மரக்கன்று நடுறதுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருந்தாங்க. இந்த மரக்கன்றுக்கு வந்து கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம APM trust சார்பாக சென்று அந்த மரங்களை வந்து பார்வையிட்டு அந்த மரத்துக்கு தேவையான உரம், தண்ணீர், வேலி இது போன்ற செயல்களை செய்வோம். இது மாதிரி எண்ணற்ற பள்ளிகளில் வந்து நாங்கள் மரக்கன்றுகளை நட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பனை விதைக்கு மேலே விதைச்சிருக்கிறோம். அந்த பனை விதையும் வந்து 2 ஆண்டுகளில் சிறப்பான முறையில் வளர்ந்துருக்கு. அதை நாங்கள் கண்கூடாகவே பார்த்தோம். மாணவர்களை இந்த இடத்துல பார்க்கும்போது அழகாக சுறுசுறுப்பாக எவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக இருந்தாங்க தெரியுமா, எறும்பு போல். பசங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு குழிக்கு ஒரு ஒரு கன்று எடுத்துன்னு போய் வச்சு, இந்த கன்றை நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த கன்றுக்கு நாங்கள் தான் வந்து தண்ணி ஊற்றி வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கிட்டு இது அருமையாக இருந்துச்சு. பாருங்கள், ஒவ்வொரு குழிக்கிட்டேயும் குழந்தைங்க வந்து லைனாக நின்று நிற்க வச்சு ஒவ்வொரு மரத்தையும் குழந்தைங்க வந்து நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அந்த குழியில் இருக்கக்கூடிய அந்த மரக்கன்று அந்த குழந்தைங்க தான் பார்த்துக்கணும், நாங்கள் தான் வந்து அதுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து எல்லாருமே ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து அஞ்சு அஞ்சு பேராக ஆறு ஆறு பேராக சேர்ந்து ஒரு ஒரு கன்றை தத்தெடுத்துக்கிட்டாங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து அந்த மரக்கன்றை என்ன பண்ண போகிறாங்கன்னா வளர்த்து அவங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய மாணவர்களுக்கு நிழல் தரக்கூடியதாக, தண்ணி கொடுக்கக்கூடியதாக மாற்ற போகிறாங்க. பாருங்கள், பெரிய பசங்கள்லாம் இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து 6வது, 7வது, 8வது படிக்கிறாங்க. அவங்க கூட வந்து அவங்க கிளாஸ் டீச்சர்ஸும் இருக்காங்க, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. பசங்க கூட சேர்ந்து டீச்சர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணால் தான் வந்து அவங்களால அந்த இடத்துல வந்து இவ்வளோ மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க முடியுது. அப்புறம் ஆலமரம் கூட நட்டிருக்கோம். அப்புறங்க அவங்க கிளாஸ் ஹெச்எம் வந்து இருக்காங்க. அப்புறம் அதில் வந்து கத்திரிப்பூ கலர் போட்டுக்கிறவர் சண்முகம் அவர்கிட்ட தான் வந்து நான் எங்கள் ஊரில் அரசாணிப்பாளையத்தில் வந்து தொடக்கப்பள்ளியில் படித்தேன். 1997களில் அந்த பீரியடில் தான் வந்து 1வது 2வது அப்படி அவர்கிட்ட படித்தேன். நல்லா சொல்லிக் கொடுப்பாரு. அவர் பேர் சொன்னாலே ஸ்கூலே வந்து அமைதியாகிடும். ஏன்னா சண்முக சாருன்னு சொல்ல மாட்டோம், சின்ன சாருன்னு சொல்லுவோம். சின்ன சார் வராரு அப்படின்னாவே ஸ்கூலே அமைதியாகிடும். எல்லா பசங்களும் வந்து அடங்கி போயிடும்.
ஆமாம், குப்பையும் வந்து.
எல்லாமே அவர் தான். அவர் கொம்பு எடுத்தாருன்னா எல்லாரையும் பிரிச்சுடுவார். அந்த மாதிரி அவர்கிட்ட அடி வாங்கி தான் இன்றைக்கி நாங்கள் படித்து ஓரளவுக்கு நல்ல பொசிஷனில் இருக்கிறோம். அந்த மாதிரி வந்து நல்லா சொல்லிக் கொடுப்பாரு. கூட இருக்கக்கூடிய டீச்சர்ஸையும் கவனமாக பார்த்துக்குவார், மாணவர்களையும் கவனமாக பார்த்துப்பார். அந்த மாதிரி வந்து இவர் அந்த வகையில் இவர் வந்து ஒரு சிறந்த ஆசிரியர்ன்ற தகுதிக்குரியவர் தான். இப்போ இவர் ஓகே சொன்னதுனால தான் இந்த பள்ளியில் வந்து நாங்கள் இந்த மாதிரி இந்த மரக்கன்றுகளை நட்டு இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று இந்த மரக்கன்றுகளை நட்டு வளர்க்குறதுக்கான ஆரம்ப முயற்சி எடுத்திருந்தோம். அது வந்து சிறப்பான முறையில் நடந்திருக்கு. அதுக்கு வந்து பள்ளி தலைமை ஆசிரியர் நவநீதம் அம்மா வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. குழந்தைகளை வந்து வெயில் பாராமல் குழந்தைகளையும் நம்மளோட சேர்த்துக்கிட்டு அவங்க கையாலேயும் மரக்கன்றுகளை வச்சு அவங்களே பார்த்துக்க சொல்லி சிறப்பான முறையில் செயல்பட்டாங்க. அது வந்து சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதே மாதிரி வந்து வேறு பள்ளிகளில் தேவை அப்படின்னா எங்களுடைய APM trust அணுகுங்க. கண்டிப்பாக உங்கள் பள்ளிகளில் இல்லை உங்களுடைய எந்த இடமா இருந்தாலும் சரி, நாங்கள் மரக்கன்றுகளை இலவசமாக எடுத்துக்கிட்டு வந்து நட்டு அதை வளர்த்து மிகப்பெரிய மரமாக மாற்றுவோம். இதே மாதிரி உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.